குறைக்காதீங்க. நீங்க என் டைம்ல
யோ, என்ன குறைக்காத?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம்
என்ன
குறைக்காதீங்க.
வேண்டாம் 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 வேண்டாம்.
குறைக்காதனா?
என் டைம் எனக்கு
இடும்பாவனம் கார்த்தி
என்ன குறைக்காதனா?
கொடுத்த டைம்
வேண்டாம்.
என்ன குறைக்காத?
குறைக்காதீங்க சொல்றேன். உங்களுக்கு என்ன தோணுது?
இடும்பாவனம் கார்த்தி
வெறியாடு, என்ன குறைக்காத?
இடும்பாவனம் கார்த்திக்கு தவெக ஆதரவாளரை அடிக்க பாஞ்சது சமூக வலைதளத்தில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. நியூஸ் 7 தொலைக்காட்சியினுடைய கேள்வி நேரம் விவாத நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற போர்வையில தாவேக்காவினுடைய ஆதரவாளர் ஆனந்த ஜித் அப்படிங்கிறவர் கலந்துக்கிறாரு. அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பா இடும்பாவனம் கார்த்திக் வந்து கலந்துக்கிறாரு. இடும்பாவனம் கார்த்திக் அப்படியே தன்னுடைய மன வலியை அந்த விவாத நிகழ்ச்சியில மக்கள்கிட்ட கடத்தினாரு.
இந்த 41 பேரோட மரணத்துக்கு பொறுப்பேற்க வேண்டியவர் விஜய். 3 மணிக்கு தான் வரப்போறாரு. 3ல இருந்து 10னா 12 மணிக்கு எதுக்கு ஆட்களை திரட்டினீங்க? 12 மணில இருந்து எதுக்கு விளம்பரம் பண்ணீங்க? 12 மணிக்கு வரப்போறாருன்னு எதுக்கு வந்து புஷியானந்து பேசினாரு? எதுக்கு சமூக வலைதள பக்கத்துல போட்டீங்க? திட்டமிட்டு காலதாமதம் செஞ்சீங்க நீங்க. அவங்க சாப்பாட்டுக்கு என்ன ஏற்பாடு? நாள் முழுக்க வெயில நிற்பாங்கன்னா அவங்க தண்ணி குடிக்க என்ன ஏற்பாடு? பெண்கள் இருக்கிறாங்கன்னா இயற்கை உபாதை கழிக்க என்ன ஏற்பாடு? தற்காலிக கழிப்பறை வைக்கப்பட்டிருக்காங்க. எதுவுமே கிடையாது. இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகளை வந்து அழைப்படுத்து நீங்க எல்லாம் களத்துக்கு போங்க, பாதிக்கப்பட்ட மக்களை பாருங்க, உதவி பண்ணுங்க.
ஆதவர்ஜுனா நேத்திக்கு சொல்றாரு.
யார் வந்தா?
இல்ல ஆதவர்ஜுனா சொல்றாரு, கரூர் எல்லையில தான் நாங்க நின்னு.
யார் வந்தா? கரூர் நான் வெறியாடு பண்ணேன்.
இல்ல இல்ல, இடும்பாவனம் கார்த்தி அவரு தெளிவா
கரூர் அரசு மருத்துவமனைக்கு நான் 3 மணிக்கு போயிருந்தேன். ஒரு தாவேக்காவை சேர்ந்த ஒரு ஆள் இல்ல.
திட்டத்தை உருவாக்கி இருந்தாங்கன்னா யார் பொறுப்பு?
41 உயிர் போச்சுங்க.
மேலும் உயிர்கள் போய்.
41 உயிர் போச்சு. நடந்தது வந்து விபத்து, இவங்களோட அலட்சியத்தால. அந்த விபத்துக்கு தார்மீக பொறுப்பேற்று நான் மன்னிப்பு கேட்கிறேன், வருத்தம் தெரிவின்னு சொல்லாம இதை வச்சு சதின்னு பேசுறது உங்க ஆகப்பெரிய மோசடித்தனம். விஜய் வந்து ஒரு தலைவனாகவும் தோத்துட்டாரு, ஒரு மனுஷனாவும் தோத்துட்டாரு. 41 பேர் இறந்து போயிட்டாங்கன்னா பனையூர்ல 41 பேர் படத்தை வச்சு ஒரு மலர் வணக்கம் பண்ணிருக்கணும். ஆனா மலர் வணக்கம் பண்ண துப்பு இல்ல, ஆயுத பூஜை கொண்டாடப்படுது. ஆயுத பூஜை.